அடிக்கு 85 ரூபாயாக போர்வெல் கட்டணத்தை உயர்த்தி வழங்க வேண்டும் என ரிக் உரிமையாளர் கூட்டமைப்பினர் தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து உயர்ந்து வரும் டீசல் விலை, உதிரி பாகங்கள் விலை, ஆட்கள் கூலி, வாகன காப்பீடு, ஆயுள் மற்றும் சாலை வரி காரணமாக கடந்த 2 ஆண்டுகளாக போர்வெல் தொழில் நலிவடைந்துள்ளதாகவும் இதனை அடையாளப்படுத்தும் வகையில் கோவை, திருப்பூர், ஈரோடு மாவட்டங்களில் கடந்த 2 தினங்களாக வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக 3 மாவட்டங்களிலும் 1000த்திற்கும் மேற்பட்ட போர்வெல் வண்டிகள் பணிக்கு செல்லாமல் நிறுத்தப்பட்டுள்ளன. இந்த வேலைநிறுத்தத்தின் ஒரு பகுதியாக திருப்பூர் மாவட்டத்தில் பெருமாநல்லூர் பகுதியில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் போர்வெல் ஆரம்ப கட்டணத்தை 85 ரூபாயாக நிர்ணயித்துள்ளதாக அறிவித்துள்ளனர்.
திருப்பூர், ஈரோடு, கோவை ரிக் உரிமையாளர் கூட்டமைப்பு ஆலோசனை கூட்டமுங்க. இது வந்து எதுக்குன்னா, இப்போ நம்ம டீசல் ரேட்டு வந்து ரொம்ப ஹையாக போனதுனால எங்களோட தொழிலில் வந்து கிட்டத்தட்ட 65 to 70% diesel செலவு தான் எங்களுக்கு அதிகம். அதனால் எங்களோட இந்த வருமானத்தையே பண்ண முடியல. நாங்கள் தொழிலில் வந்து ரொம்ப லாஸில் போயிட்டுருக்கிறதுனால நாங்கள் இப்போ ரேட்டை கொஞ்சம் உயர்த்தி நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த கூட்டமைப்பு வந்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு பண்ணியிருக்கு. இது பொதுமக்களுக்கு போய் சேரணும், பொதுமக்கள் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்கணுங்கிறது தான் எங்களோட நோக்கம். இதில் வந்து எங்களுக்கு கட்டுப்படியாகிற ரேட்டு, அதிக லாபம் இல்லாமல் மிக குறைந்த விலையை ஃபிக்ஸ் பண்ணி தான் நாங்கள் அறிவிச்சிருக்கிறோம். அதனால் தயவு செஞ்சு பொதுமக்கள், விவசாயிகள், ஃபேக்ட்ரி ஓனர்ஸ் எல்லாமே சேர்ந்து எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணி எங்களுக்கு எங்களோட ரேட்டை கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மற்றபடி என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்குன்னா, இப்போ இந்த திருப்பூர், ஈரோடு, கோவையும் வந்து 500 அடி வரைக்கும் 85 ரூபா ஃபிக்ஸ் பண்ணியிருக்குங்க. அதுக்கு கீழே வந்து ஸ்டெப் ரேட்டுன்னு சொல்லுவோம், அது ஆட்டோமேட்டிக் எல்லாத்துக்கும் தெரியும், அது வந்துருங்க. அதே மாதிரி இப்போ அந்த கோபி, சத்தியமங்கலம் அங்கே அந்த ஏரியாவில் வந்து நம்பியூர், கோபி, இந்த அம்மாப்பேட்டை அங்கெல்லாம் வந்துங்க பயங்கரமான ஹார்ட் ராக், ரொம்ப கெட்டிக்கல். அதனால வந்து 300 அடியிலேருந்து ரேட்டு ஸ்டெப் ரேட் ஸ்டார்ட் ஆகும். இங்கே 500 அடியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது, அங்கே 300. இந்த விலை உயர்வு வந்து பப்ளிக்கிட்ட போய் சேரணுங்கிறதுக்காக தான் நாங்கள் வந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 200 வெஹிக்கிள்ஸ் போர்வெல் வண்டியை வந்து நிறுத்தி வச்சுருக்கிறோம். 200 வண்டி பார்க்க நிற்கிதுன்னா எங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு ஒரு யூனிட்டில் 10,000 ரூபா செலவாகுதுங்க. சாப்பாட்டு செலவு, சம்பளம், அந்த மாதிரி. அப்படி நாங்கள் லாஸ் பண்ணிட்டு தான் நிற்க வச்சுருக்கோம். இதெல்லாம் எதுக்குன்னா எங்களால் ஒன்றுமே முடியல. ஸோ அதனால் ஏகப்பட்ட வண்டியெல்லாம் நிறுத்தி தான் வச்சுருக்கோம். நிறுத்தி வச்சு தான் நாங்கள் அதை வேலை பண்ணிகிட்ருக்குறோம். இது எல்லோரும் ஆதரவு கொடுக்குமாறு மிக்க தாழ்வுடன் கேட்டுக்கொள்கிறேன்.